இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எஸ், இப்போலாம் Thalapathy 63 update இல்லாமல் தூங்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க. அவங்களுக்காகவே இந்த அப்டேட். எஸ், ஆமாம், Thalapathy 63 வந்து ஷூட் வந்து சென்னையில் பரபரப்பாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். பெரிய லெவலில் வந்து அந்த ஃபுட்பால் மைதானம், அது மட்டும் இல்லாமல் மெடிக்கலு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய செட்டெல்லாம் போட்டு ஷூட்லாம் சூப்பராக போயிட்டு இருந்தது. இதை தொடர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அந்த டீம் அப்படியே டெல்லிக்கு வந்து டேக் ஆஃப் ஆகிறாங்க. டெல்லியில் சில பல ஷூட்ஸ் எல்லாம் எடுக்க போகிறாங்களாம். ஸோ எல்லாருமே வந்து டெல்லியில் இருக்க மக்கள்லாம் தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் சீக்கிரமாக அங்கே வந்துடுவாங்க. அந்த ஷூட்லாம் சூப்பராக நடக்க போகுது. ஸோ அங்கேயும் சீக்கிரமாக அந்த ஷூட்ஸ் எல்லாம் முடிச்சு சீக்கிரமாக அந்த படத்தை வந்து திரையிடுறதுக்கான வேலைகள் பாடலாம் போயிட்டுருக்கு. ஸோ எத்தனை பேர் Thalapathy 63க்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவலும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, devadarshini எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காஞ்சனா 3 படமாக இருக்கட்டும், 96 படமாக இருக்கட்டும், ஸோ எல்லா படங்களுமே வந்து சூப்பர் டூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க மகளுக்கு வந்த Vijay பட வாய்ப்பை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடுத்து நிறுத்தியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துலாம். ஸோ 96 படத்தில் தேவதர்ஷினியோட மகள் வந்து ஜானுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த இந்த ஆக்டிங்லாம் பார்த்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அட்லி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Thalapathy 63க்கு வந்து கேட்டிருக்காரு போல். ஸோ பொண்ணு வந்து இந்த சீக்வன்ஸ் எனக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, devadarshini இல்லை, இந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது, 10th exam படிக்கிறனால எக்ஸாம்ஸ் வரப்போகுது, இப்போ தான் வந்து 96 படத்தில் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க, ஸோ அதனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தளபதி 60யோட வாய்ப்பு வந்து விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாள் அப்படியே போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் நடிக்கிறீங்களா, என்னோட அக்கா கேரக்டர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓ எஸ் நடிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் கால் ஷீட் வந்து அவங்களோட கால் ஷீட் வந்து முடிச்சிட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்லியிருக்காங்க, அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் அந்த படத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் Thalapathy 63 மட்டும் இல்லை, எந்த படத்துக்கு நீங்கள் இதுக்கப்புறம் கூப்பிட்டீங்கனாலும் கண்டிப்பாக நான் வந்து நடிச்சு கொடுப்பேன், எங்கள் பொண்ணாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாக்குறுதியும் கொடுத்துருக்காங்க. யாரு தான் வந்து மிஸ் பண்ணுவாங்க தளபதி படம் அப்படின்னு சொன்னாலே. ஸோ எப்பயுமே வந்து ஸ்டார் வேல்யூ இருக்க படம் எல்லாமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுவாங்க. வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இவங்க பண்ணியிருக்கிறது நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஸ்டடீஸும் ரொம்ப முக்கியம். Vijay சார் கேட்டாலும் அதான் சொல்லுவார், முதல்ல படிப்பை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஓவராலாக அடுத்த படத்தில் வந்து நிறைய நட்சத்திரங்களோட பார்ப்போம். அண்ட் Thalapathy 63 இருக்காங்க, நாங்களும் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறோம். அண்ட் அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது நாங்களும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அது வரைக்கும் stay tuned with Kalakkal cinemas. And like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க.